Hi Viji organic garden. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோடய வீட்டு தோட்டத்தில் வச்சுருக்கிற வாட்டர் ஆப்பிள் பழத்தை தாங்க பறிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், என்னோடய வீட்டு தோட்டத்தில் இருக்கிற water apple red colour water ஆப்பிளுங்க. எவ்வளோ சூப்பராக கொத்து கொத்தாக பழங்கள் வச்சுருக்கு பாருங்கள். இந்த பழம் பார்த்திங்கன்னா நல்லா பழுத்து வெடிக்க ஆரம்பிக்குதுங்க. இந்த ரெட் கலர் வாட்டர் ஆப்பிள் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த வாட்டர் ஆப்பிளில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி ரொம்ப அதிகங்க. நிறைய சத்துக்கள் இருக்குங்க இதில். இந்த வாட்டர் ஆப்பிள் பார்த்தீங்கன்னா பிபி இருக்கிறவங்க, சுகர் இருக்குங்க, சாப்பிட்லாங்க. அப்படி சாப்பிட்றப்ப பிபியும் சுகரும் கண்ட்ரோலுக்கு வருங்க. இந்த வாட்டர் ஆப்பிள் மரத்தில் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி தாங்க நிறைய பழங்களை பறிக்க போகிறேன். ஏன்னு பார்த்தா நிறைய அணில் வந்து சாப்பிட்டுதுங்க அந்த பழங்களை. பூக்களாக இருக்க சொல்லி கடிச்சு போட்டுருங்க. அதுக்கப்புறம் காய் பழம் எல்லாமே கடிச்சு போட்டுருங்க. வேஸ்ட்டாக கீழே கொட்டி போயிடும். இங்கே பாருங்கள், இந்த முறை நிறைய பழங்கள் பழுத்துருக்குங்க. இந்த முறை இவ்வளோ பழங்களை நம்ம அறுவடை பண்ண போகிறோன்னு சொன்னால் அதை நான் எப்படி பாதுகாத்தேன்னு பார்த்தீங்கன்னா கவர் வச்சு தாங்க கட்டி வச்சேன். இங்கே பாருங்கள், அழகாக அங்கங்கே கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். ஏன்னா அணில்கிட்டேருந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இதை மறைச்சி வச்சேங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிறைய பிளாக் கலர் கவர் தெரியும் பாருங்கள். இது காய் வைக்க ஆரம்பித்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக தாங்க பூவும், கொத்து கொத்து தான் பூக்கும். காய்களும் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ பழங்கள் இருக்குது பாருங்கள் இந்த ஒரு கலையில். இது கவர் போட்டு நான் கட்டி பாதுகாப்பாக வைக்க வச்சு தாங்க இவ்வளோ பழங்கள் நம்ம பார்க்க முடியுது. இல்லைன்னா அணில் இதையும் கடிச்சு போட்டிருக்குங்க. இந்த வாட்டர் ஆப்பிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது கலர் பாருங்களேன், ஆப்பிள் மாதிரி இருக்குங்க. இதனுடைய டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனிப்பு அதிகமாக இருக்குங்க, ஜூஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள் கவருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கடையில் என்ன தான் வாட்டர் ஆப்பிள் வாங்கி சாப்பிட்டாலும் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காதுங்க. நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்சு அதிலேருந்து பறித்து சாப்பிட்றப்ப அது ஒரு தனி சந்தோஷங்க. மேலே பார்த்தீங்கன்னா என் தம்பி கொஞ்சம் பழங்களை பறிச்சிட்ருக்கான். எவ்வளோ கொத்து கொத்தாக வச்சுருக்கு பாருங்கள். இந்த வாட்டர் ஆப்பிளில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்குது, க்ரீன் கலரில் இருக்குது, பிங்க் கலரில் இருக்குங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப இனிப்பு சுவை அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வாட்டர் ஆப்பிளில் பார்த்தீங்கன்னா ஒரு சில வாட்டர் ஆப்பிளுங்களில் விதைகள் இருக்கிறது இல்லைங்க. ஆனால் இந்த ரெட் கலர் வாட்டர் ஆப்பிளில் விதைகள் இருக்குங்க.
இதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் குண்டாக வருதுங்க இந்த வாட்டர் ஆப்பிள். இதில் விதைகள் இருக்குது. இதுலேயே கொஞ்சம் நீளமாக வருது. அந்த வாட்டர் ஆப்பிளில் பார்த்தீங்கன்னா விதைகள் இருக்கிறது இல்லைங்க. பாரு, எல்லா பழமும் பறிச்சாச்சு. நம்ம எப்பவுமே விதைங்க இருக்கிற பழங்களை சாப்பிட்றதாங்க ரொம்ப நல்லது. கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். நான் இந்த அளவுக்கு இவ்வளோ பழங்களை பறிப்பேன்னு நினச்சி கூட பார்க்கலங்க. இவ்வளோ பழங்களை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இதனுடைய கலர் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டமாக இருக்கட்டும், மாடி தோட்டமாக இருக்கட்டும், இந்த வாட்டர் ஆப்பிள் மரம் ஈஸியாக வளர்க்கலாங்க. இப்போ மாடி தோட்டத்துலேயே நிறைய பேர் வளர்க்குறாங்க. நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்சு விட்டோம்னா நிறைய ஈல்டு எடுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.